இயற்கையான கோபம் கொஞ்சம் பொங்கி எழுந்து, நீயா நானா பார்த்துடுவோம், நீயா நானா பார்த்துடுவோம் அப்படி என்று அந்த முடிவுக்கு வந்து இப்பொழுது உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, எல்லாம் எனக்கே வேண்டும். இந்த ராமதாஸ் ஒன்றுன்னு ஒருத்தன் இருக்கானே, அவன் அவன் பேரை தானே பின்னால் போட்டுக்கிறோம், அவனுக்கு என்னதான் கொடுக்குறதுன்னு கேட்கும்போது, ஓ இந்த நிறுவனர் ராமதாஸா, அவருக்கு கேட்டை சாதிச்சுட்டு உள்ள பேர கொள்ளு பேரன் பேத்திகளோடு விளையாடிட்டோம், கொஞ்சம் விளையாடிட்டோம் என்று சொல்ல கேட்டு நான் கேட்டை சாத்தி சாத்திட்டு என் உயிருள்ளவரை இருக்க முடியாது. ஏனென்றால் நான் அப்படி பழகி போனேன். என்னை பார்ப்பதற்கு வருகிறவர்கள் அப்பாயின்மெண்ட்டு நாளைக்கு வர நாளைக்கு வரணும், யார் வந்தாலும் பார்ப்பேன். நேற்று மட்டும் எத்தனை பேரை பார்த்தோம் தலைமை செயலாளர் சொல்லுங்க?
எண்ணூறு பேர் எண்ணூறு பேர் எண்ணூறு பேர்.
எண்ணூறா?
நேற்று முந்தா நாள் எண்ணூறு, நேற்று முந்நூறு, நேற்று முந்நூறு முந்நூறு பேர்.
முந்தா நாளா எண்ணூறு, நேற்று நேற்று முந்நூறு பேர். இப்படி அவமானம் வந்திருப்போம். அப்பாயின்மெண்ட்டும் கிடையாது. ஃபோனில் பேசணுன்னாலும் இந்த எடுப்பேன், இந்த தலைவலி லேண்ட்லைன் நானே எடுப்பேன், நானே பேசுவேன். அதுக்காக தான் இது, வேறு யாரும் தொடக்கூடாது. இப்படியெல்லாம் மக்களோடு நான் நாற்பத்தி ஆறு வருடங்களாக பழகி வருகிறேன். அவர்கள் என்னை உயிராக நினைக்கிறார்கள். நான் அவர்களை உயிருக்கும் மேலாக அவர்களை தெய்வங்களாக என்னுடைய பாட்டாளி சொந்தங்களை நான் நினைக்கிறேன்.
அவர்கள் என்னை குலதெய்வம் என்று நினைக்கிறார்கள், சொல்லுகிறார்கள். நான் அதற்கும் மேலே ஒரு படி போய் அவர்களை என்னுடைய வழிகாட்டிகளாக, தொண்டர்களாக அல்ல, வழிகாட்டிகளாக என்னோடு ஒன்றிணைந்த அந்த உயிர்களை நான் நேசிப்பதை வார்த்தையாலே சொல்ல முடியாது. நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் உழைத்து உருவாக்கி கட்டி காத்த கட்சியில் இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமையேற்க இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமையேற்க எனக்கு உரிமை இல்லையா? எனக்கு உரிமை இல்லையா என்று கேட்பதே எனக்கு அவமானமாக இருக்கிறது. ஒவ்வொரு செங்கல்லாக பார்த்து ஒவ்வொரு செங்கல்லாக பார்த்து பார்த்து கட்டிய கட்சி என்ற மாளிகையில், பாட்டாளி மக்கள் கட்சி என்ற மாளிகையில் நான் குடியமர்த்தியவரே நான் குடியமர்த்தியவரே என்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுகின்ற அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்கின்றன, இருந்தன, இருக்கின்றன. மாவட்ட செயலாளர்கள் வருகையை தடுத்து நிறுத்தி என்னை பார்க்கக்கூடாது என்று அவரே ஒவ்வொருவருக்கும் தொலைபேசியிலே செல்பேசியிலே பேசி என்னை மானபங்கம் செய்துவிட்டார். அன்று அமைதி காத்திருந்தால் அதிகாரம் தானாக அன்புமணிக்கு வந்திருக்கும். அன்று அமைதி காத்திருந்தால் அன்புமணிக்கு அதிகாரம் தானாக வந்திருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் காலை மூன்று மணிக்கு, அதிகாலை மூன்று மணி வரை தொலைபேசியிலே பேசி போகாதே போகாதே, தப்பி தவறி எட்டு பேர் வந்தாங்க, மீதி பேரெல்லாம் நிறுத்திட்டார். என்ன நடக்குதுன்னு அவங்க புரியாமல் புதிராக நின்றுட்டாங்க. ஒத்து போயிருந்தால் மாவட்ட செயலாளர்கள் எதுக்கு கூட்டுறோம்? ஒரு பொய்யான தகவலை சொல்லி என்னை அடிப்படை உறுப்பினரிலிருந்து எடுக்கப் போகிறார், அதுக்கு உனக்கு சம்மதமா, அதனால் நீ போவாதே என்று மாவட்ட செயலர் அடிப்படை உறுப்பினரிலிருந்து அவரை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு மூடன் செய்வானா, ஒரு முட்டாள் செய்வானா, ஒரு முண்டம் செய்வானா, ஒரு மூர்க்கன் செய்வானா இந்த வேலையை?
யாருங்க?
அதனால் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இல்லாமல் ஒத்துப்போயிருந்தால் ஓரிரு ஆண்டுகளில் உனக்கு முடிசூட்டு விழா நானே முன்னின்று நடத்தியிருப்பேன். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே முடிசூட்டு விழா நடந்தது. அப்பொழுதுதான் அவர் தலைவரானார். ஆனந்த கண்ணீர் விட்டேன் அப்பொழுது. தீர்வு காண்பதற்கு தேர்வு காண்பதற்கு தாரக மந்திரங்கள் என்று சொல்வார்களே.